தீராத நோயால் தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கீங்களா? சொல்லவே முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்களா? உடனே திரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரம் வந்து ஜலவாராகிக்கு உங்கள் கைகளாலேயே கிழங்கு மஞ்சளை அரைச்சு அம்மனுடைய உடம்புல உங்கள் நோய் தீர வேண்டிய இடத்த கான்சன்ட்ரேட் பண்ணி அம்மனுக்கு மஞ்சளை கிழங்கு மஞ்சளை பூசி அபிஷேகம் செய்து அந்த நீரை குடிச்சு வர நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் தீராத நோயும் தீரும் அப்படின்றது குருஜியின் வாக்கு. இதுக்கு உதாரணமாக நிறைய பேருக்கு நிறைய விதத்தில் நோய்கள் தீர்க்கப்பட்டிருக்கு. அதாவது ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், ஈவன் கேன்சர்னு சொல்லி வந்து அழுதவங்களை கூட இந்த மாதிரி நீ நாற்பத்தெட்டு நாள் செய், அம்மா உன்னுடைய லைஃப்பில் மிராக்கிள் செய்வாங்கன்னு சொல்லி அவங்களுடைய லைஃப்பில் அடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கேன்சரே இல்லை அப்படின்னு ஒரு மிராக்கிள் கூட நடத்தியிருக்காங்க அம்மா. ஸோ நம்பிக்கையோடு வாங்க, நல்லதே நடக்கும். நமோ வாராகி.